நான் என்ஜினியர் ஆகணும்னு கடவுள் என்னை படைச்சிருக்காருங்க. அப்படியா? அதுவும் கிடையாது. நான் ஏன் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணேன்? கீதா அப்ளை பண்ணியிருக்கா, ராதா அப்ளை பண்ணியிருக்கா, சுபா அப்ளை பண்ணியிருக்கா. நான் அப்ளை பண்ணலாம், என்னுடைய மானம் என்ன ஆகும்? தமிழன் புறமுதுகிட்டு ஓடியதற்கு அடுத்தபடியான அவமானம், நம்ம பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு எதுக்கு அப்ளை பண்ணியிருக்கானோ அதுக்கு நாம் அப்ளை பண்ணாமல் இருக்குது என்ற ஒரே காரணத்தினால்தான் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணேன். ஒரு அட்மிஷன் லெட்டர் வந்து உள்ளே வந்திருக்கு, என்னம்மா தப்புன்றீங்க? இது பாய்ஸ் காலேஜ்னு நினைக்கிறேன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஏன்னா அவ்வளவு நேரம் ஆச்சு, நாற்பது நிமிஷம் ஆச்சு, ஒரு பெண்ணை கூட நாங்கள் அது மட்டும் பார்க்கல, ஒரு பெண்ணை கூட பார்க்கல. எங்கள் அம்மா என்ன, என் பேர் வேற பாரதியா, அது ஆண்களுக்கும் வைப்பாங்க, அதனால உன் பேரை பார்த்து தப்பாக அட்மிஷன் போட்டாங்க, இது பாய்ஸ் காலேஜ் போல இருக்குன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு ப்ரொஃபஸரை போயிட, அதெல்லாம் இல்லைங்க, கேர்ள்ஸும் படிக்கிறாங்க, அங்கேயும் இங்கேயுமா இருப்பாங்கன்னு.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
கஷ்டங்கள் வருகிற போது ஏன் எனக்கு மாத்திரம் இப்படி இப்படி எல்லாருமே நினைப்பேன். எனக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு சார். சில பேர் இப்படி சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க நீங்கள். இந்த சினிமா தேட்டர்லாம் முன்னாடி நாங்கள் க்யூவில் நின்று டிக்கெட் வாங்குவோம். இப்போல்லாம் பெரும்பாலும் அப்படி கிடையாது. இல்லை சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு முன்னாடி இருக்கிற ஆள் மட்டும் டிக்கெட் கொடுத்தாண்டா மச்சான், எனக்கு போனவொடனே மூடிட்டாண்டா. அது எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தான் முட்டாளவன், அவனுக்கு கணக்கே நான் தான் சொல்லி கொடுத்தேன், கால்குலஸே வராது அவனுக்கு. இருக்கிறதுலே பிசிக்ஸ்ல ஈஸியான எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்பெக்ட்ரோமீட்டர் எக்ஸ்பெரிமெண்ட் தான், அது கூட அவனுக்கு வராது. எல்லாம் எனக்கு வரும். ஆனா போற கடைசியில் என்னோட அவன் மார்க் ஜாஸ்தி வாங்கிட்டான். எப்படி வாங்கினானே தெரியல. எனக்குன்னு இதெல்லாம் இப்படி நிறைய பேர் சொல்லுவீங்கல்ல, சும்மா ஒத்துக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாருமே இப்படிதான் நினைக்கிறாங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட அதிர்ஷ்டசாலிகள்னு உலகத்துல யாருமே கிடையாது, அப்படிதானே? நம்ம எல்லாருமே we come to this earth with our own share of problems. ஆனா ஏன் இந்த பிரச்சனைகள் நல்லதுனாக்க, இந்த பிரச்சனைகள் இருக்க இருக்கத்தான் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு உத்வேகம் வரும். நான் எப்பவுமே என்ன நினைப்பேன்னா, ஒரு வெற்றியாளன் வெற்றி பெற்றவன் பரிதாபத்துக்கு உரியவன் நான் நினைப்பேன். ஏன்னா வெற்றி பெற்றவன் அதற்கு பிறகு எதையுமே கத்துக்க மாட்டான். அவன் தான் ஜெயிச்சுட்டானே, கப்பு வாங்கிட்டானா அப்புறம் என்ன சார் இருக்கு கத்துக்கிறதுக்கு? கப்பு முக்கியம் பிகிலு, ஆனா கப்பு வந்துருச்சுன்னா அப்புறம் எதையுமே கத்துக்க மாட்டாங்க. ஆனா தோல்வி அடைந்தவன் ஒவ்வொரு நாளும் எதையோ கற்றுக்கொண்டே இருக்கிறான். அடுத்தது ஜெயிப்பது எப்படி, ஜெயிப்பது எப்படின்னு கத்துக்கிட்டே இருக்கான் பாருங்க. அதனால வெற்றி பெற்றவன் பரிதாபத்துக்குரியவன், தோல்வி பெற்றவர்கள் எப்போதுமே பாராட்டுக்குரியவர்கள். ஏனென்றால் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு அவங்க தான் போய்கிட்டே இருப்பாங்க. இப்ப இங்க இவ்வளவு திரளான இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களை உங்க உங்க இந்த நாலு வருஷம் படிக்கிறீங்கல்ல, நீங்க தாங்க first batch of engineering students who have a very unique challenge. ஏன்னா நான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தான். எதனால் நான் கெமிக்கல் இன்ஜினியர் ஆனேன்? பிறந்ததுலேருந்தேங்க அப்படி கெமிஸ்ட்ரினா எனக்கு, அதுவும் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இருக்கு பாருங்க, அது அதுமே அப்படி ஒரு ஆர்வம். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அதுதான் கிடைச்சிது, அதனால நான் படித்தேன். சரி, ஏன் நான் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணேன்? எங்கள் வீட்டில் நாங்கள் மூணு பிள்ளைங்க, எங்களுக்கு ரெண்டு அக்கா, நான், மூணு மூணு பிள்ளைங்க நாங்கள். அவங்கெல்லாம் இன்ஜினியரிங்லாம் படிக்கலை. குடும்பத்தில் முதல் இன்ஜினியர் நான் தான். நீங்கள் ஏன் இன்ஜினியர்? எங்களுக்கு எந்த விதமான நாலேஜும் கிடையாது. கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தா என்ன மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், கெமிக்கல் இன்ஜினியரிங் என்ன சார் படி, எதுவுமே தெரியாது. இந்த மந்தை ஆட்டில் எல்லா ஆடும் போகிறதுக்கு பின்னாடியே போகிற மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்தோம். ஏசி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் முதல் நாள் எங்கள் அம்மா தான் என்னை கூட்டிகிட்டு போய் ஃபீஸ் கட்டி அட்மிஷனுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கிண்டி இன்ஜினியரிங் அந்த வளாகத்தில் தான் எங்கள் கல்லூரி இருக்குது. எங்கள் காலேஜுக்குள்ளே போய் நான் ஒரு அரை மணி நேரம் ஆச்சு ஃபீஸ் எல்லாம் கட்டி முடிச்சு. எங்கள் அம்மா என் கையை பிடிச்சிக்கிட்டு, ஐயோ ஏதோ ஒன்று தப்பாக நடந்திருக்குன்றாங்க. நானே அப்போ தான் ஒரே நான் கிளாஸுக்குள்ளே போனால் we were class of sixty, ஐம்பத்தஞ்சு பாய்ஸும் அஞ்சு கேர்ள்ஸும் தான் இருந்தாங்க. The ratio of eleven is to one. ஆனால் இங்கே பார்க்கும்போது சரிக்கு சரியாக என்னுடைய மகள்கள் உட்பார் உட்கார்ந்திருப்பதை பார்க்கிற போது, அதுக்கு பாய்ஸ் தான் நல்ல கை தட்டணும். ஏன் நீங்கள் கம்மியாக கை தட்டுறீங்க? ஏன்னா உங்களினுடைய சகோதரிகள் முன்னுக்கு வரும்போது தான் நம்முடைய சமூகமே முன்னுக்கு வரும். சில பேருக்கு அது பிடிக்கவில்லை என்று நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இந்த கல்லூரியை விட்டுருங்க, ஒரு நாடு, ஒரு வீடு எதுவுமே முன்னேறணும்னாக்க விமனுடைய பார்ட்டிசிபேஷன் ஈக்குவலாவோ ஈக்குவலுக்கு மேலாகவோ இருந்தால் மாத்திரம்தான் அந்த முன்னேற்றம் சாத்தியம். இல்லாட்டா சாத்தியமே கிடையாது. அப்போ நான் அந்த மாதிரி தான் போனோம். இந்த class of fifty five boys and five girls. Chemical இன்ஜினியரிங்கை ஏன் எடுத்தேன்? முடிச்சுட்டு ஏன் எம்பிஏ போனேன்? அப்புறம் எதுக்கு வங்கி வேலைக்கு போனேன்? ஒரு கேள்விக்கு கூட நீங்கள் என்னை கேட்டால் எனக்கு பதில் கிடையாது. அப்படியே ஆற்றுல ஒரு கட்டையை போட்டால் அது அது போகிற போக்கில் போகிற மாதிரி தான் we took our career decisions and choices. இந்த விஜய் அவர்கள் நடித்த ஒரு படம், நண்பன்னு ஒரு படம், த்ரீ இடியட்ஸ்ன்னு அது ஹிந்தியில் வந்தது, அமீர் கான் நடிச்சது. என்னப்பா அதுக்கு கூட கைத்தட்டாத முதல் கல்லூரியை நான் இப்போ தான் பார்க்குறேன். அவ்வளவு நல்ல பிள்ளைங்களா நீங்க?
அந்த நண்பன்ற படத்துல வழக்கமா வர ஒரு காட்சி பா, எல்லாருக்கும் தெரிஞ்ச காட்சி தான். எப்பவுமே கதாநாயகன் வந்து கதாநாயகியை காதலிப்பாரு. அந்த கதாநாயகிக்கு ஏற்கனவே ஒரு இடத்துல கல்யாணம் நிச்சயம் இருக்கும். அந்த அவரை விட்டுட்டு தான் இந்த கதாநாயகனை அந்த அம்மா கடைசியில் திருமணம் செஞ்சுப்பாங்க. ஆனா அந்த நிச்சயம் ஆன ஆளை வந்து லூசு பைய மாதிரியே காமிப்பாங்க எல்லா சினிமாலையும். பாவம், இந்த படத்துலேயே அப்படித்தான் இருக்கும். இந்த அந்த கதாநாயகி இலியானான்னு நினைக்கிறேன், அவங்க திருமணம் செய்து கொள்ள போவதாக காட்டப்பட்ட அந்த ஒரு வாலிபர் வந்து அவர்கிட்ட கதாநாயகனான விஜய் வந்து கேட்பார், நீ என்ன படிச்சிருக்க? You know I'm an engineer and then I did my M B A from ஏதோ ஒரு காலேஜ் ஒன்று சொல்லிட்டு I work for a multinational பேங்க்னு அவர் சொல்லுவார். உடனே விஜய் விஜய் வந்து அந்த படத்தில் சீரியஸான என்ஜினியர், அதாவது தன்னுடைய துறையை விரும்பி படிக்கிற ஒரு மாணவனாக வருவார் அவர். அவர் இவர் பார்த்து, நீ என்னத்துக்கு என்ஜினியரிங் படிச்சுட்டு எம்பிஏக்கு போன நீ? அதான் எம்பிஏ படிச்சுட்டு பேங்க்குக்கு வேலை பண்ண போயிருக்க நீ, அப்போ எதுக்கு ஒரு என்ஜினியரிங் சீட்டை நீ வேஸ்ட் பண்ண அப்படின்னு ஒரு வசனம் வரும். இது ஒரு சாதாரண வசனங்க படத்துல. இந்த வசனம் வரும்போது தேட்டர்ல ரெண்டே ரெண்டு பேர் மாத்திரம் பயங்கரமா கைத்தட்டினாங்க. ரெண்டு பேரும் என்னுடைய மகள்கள். என்னை கலாச்சிட்டாங்களாமா, என்ஜினியரிங் படிச்சுட்டு எதுக்கு எம்பிஏ போனேன், எம்பிஏ முடிச்சுட்டு பேங்க்ல வேலை செய்து நீ எதுக்கு என்ஜினியரிங் படிச்ச? ரெண்டு காரணங்கள். ஒன்று, engineering is a discipline that cultivates basic problem solving abilities. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. என்ஜினியராக வெளியில வந்துட்டு நீங்க என்ன வேலை செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியாது. இங்கேயே பிளேஸ்மெண்ட் இருக்கு, பிளேஸ்மெண்ட்டுக்கு வர்றவங்க உங்களை வேலைக்கு எடுத்துட்டு போவாங்க. இல்லை நீங்க ஆண்டர்பிரினர்ஸாக இருக்கலாம். இங்கே ஒரு குழந்தை, அவங்க வந்து ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறதுக்காக, சு சுனிதா சுபிதா சுபிதா இங்க இருக்காங்களான்னு எனக்கு தெரியல, ஆனால் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஏன்னா it is not easy. Start up ஐடியான்றது உள்ளுக்குள்ள புயல். அவங்க தானே. வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி.